வணக்கம். டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை Kalanjiyam தொகுப்பிற்காக மக்கள் திலகம் MGR அவர்கள் நடிப்பில் வெளிவந்த மலைக்கள்ளன் முதல் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை உள்ள படங்களிலே இசை சக்கரவர்த்தி டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்கள் எப்படியெல்லாம் பாடல்களை பாடியிருக்கிறார் என்பதை வரிசையாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மக்கள் திலகத்தினுடைய ஐம்பத்தி ஏழாவது படமாக தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் எம் ஏ திருமுகத்தினுடைய இயக்கத்திலே மிக அருமையான குடும்ப பாங்கான ஒரு திரைப்படம் குடும்ப தலைவன். இந்த திரைப்படத்திலே அனைத்து பாடல்களையும் கவியரசு கண்ணதாசன் எழுதியுள்ளார். திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் அருமையான இசையமைப்பு செய்துள்ளார். இந்த படத்திலே மக்கள் திலகத்திற்கு ஜோடியாக சரோஜா தேவி உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருக்கிறார்கள். இதிலே ஐயா அவர்கள் மிக பிரமாதமான பாடல்கள் எல்லாம் பாடியுள்ளார். முதல் பாடலாக அருமையான ஜோடி பாடல். என்ன பாடல்? டி எம் எஸும் பி சுசீலாவும் பாடியிருப்பாங்க. நடிப்பு மக்கள் திலகமும் சரோஜா தேவி அவர்களும். முதல்ல இந்த அம்மா ஆரம்பிப்பாங்க, ஏதோ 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 ஒரு மயக்கம். எப்படி? ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஐயா இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து வளைச்சி என்னே பாரு புரியும். ஹோய் இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சி என்னே பாரு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான ஒரு ஜோடி காதல் பாடல் பார்த்து ரசிப்போமா?
சீதா, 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 என்ன இது மயக்கம்?
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
இந்த இந்த இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும். ஹே இந்த இந்த இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும்.
நிலவை போலே பளபளங்குது, நினைக்க நினைக்க கிறுகிறுங்குது.
ஆஹா,
நிலவை போலே பளபளங்குது, நினைக்க நினைக்க கிறுகிறுங்குது. மலரை போலே குழு குழுங்குது, மனசுக்குள்ளே ஜிலு ஜிலுங்குது.
பளபளங்குது கிறுகிறுங்குது குளு குளுங்குது ஜிலு ஜிலுங்குது.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேத்த பூசி குளிக்க வந்தது. செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேத்த பூசி குளிக்க வந்தது.
ம்
குளிக்கும் போது பழக்கம் வந்தது, பழக்கம் வந்ததும் மயக்கம் வந்தது.
சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்கம் வந்தது, மயக்கம் வந்தது.
இந்த இந்த இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
ஐயோ,
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது என்னை வென்றது, பேச்சு நின்றது, வெக்கம் வந்தது.
பெண்மை என்பது என்னை வென்றது, பேச்சு நின்றது, வெக்கம் வந்தது.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கதவு திறந்து விட்டது. கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கதவு திறந்து விட்டது. ஒன்னும் ஒன்னும் இரண்டு என்பது ஒன்றுபட்டது வென்று விட்டது.
ஒண்ணும் ஒண்ணும் இரண்டு என்பது ஒன்றுபட்டது வென்று விட்டது.
இந்த இந்த இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
இரண்டாவது பாடலாக நமது இசையரசர் ரொம்ப அருமையான ஒரு ஜாலியான பாடலை பாடியிருப்பாரு மக்கள் திலகத்திற்காக. திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தில் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். கூரை நாட்டு புடவை கட்டி குனிந்திருப்பாளாம், நல்ல கூடை நிறைய பூவை தலையில் சுமந்திருப்பாளாம். சேர நாட்டு யானை தந்தம் போலிருப்பாளாம், சேர நாட்டு யானை தந்தம் போலிருப்பாளாம். சீரக சம்பா அரிசி போல சிரித்திருப்பாளாம். ஹோய் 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 ஓஹோய், ஜீரக சம்பா அரிசி போல சிரிப்பாங்களாம். எப்படி இருக்குது பாருங்க, காதலி எப்படி வர்ணிக்கிறாரு கண்ணதாசன். அருமையான ஒரு காதல் காவியம் படிச்சிருக்கிறாரு. படத்தை ரசிப்போமா?
திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒரு தீ வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒரு தீ வருவாளாம். திரு திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒரு தீ வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒரு தீ வருவாளாம்.
கூரை நாட்டு புடவை கட்டி குனிந்திருப்பாளாம், ஒரு கூடை நிறையும் பூவை தலையில் சுமந்திருப்பாளாம். கூரை நாட்டு புடவை கட்டி குனிந்திருப்பாளாம், ஒரு கூடை நிறையும் பூவை தலையில் சுமந்திருப்பாளாம். சேர நாட்டு யானை தந்தம் போலிருப்பாளாம், சேர நாட்டு யானை தந்தம் போலிருப்பாளாம். நல்ல சீரகச் சம்பா அரிசி போல சிரித்திருப்பாளாம், சிரித்திருப்பாளாம். ஓஹோ. திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒரு தீ வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒரு தீ வருவாளாம். செம்பருத்தி பட்டாடை கட்டி பார்க்காத கண்ணும் ஒருவை போல செவந்திருப்பாளாம், நைசு சீலுக்கு துணியை போல காற்றில் அசைந்திருப்பாளாம். செம்பருத்தி பூவை போல செவந்திருப்பாளாம், நைசு சிலுக்கு துணியை போல காற்றில் அசைந்திருப்பாளாம். செப்புச்சிலை போல உருண்டு திரண்டிருப்பாளாம், செப்புச்சிலை போல உருண்டு திரண்டிருப்பாளாம். நல்ல சேலஞ்சில்லா மாம்பழம் போல் கனிந்திருப்பாளாம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒரு தீ வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒரு தீ வருவாளாம். ஊர்வலத்தில் வந்த யார் கூரடி அம்மா, அவள் உடன் இருந்த மாப்பிள்ளைதான் யாரடி அம்மா. ஊர்வலத்தில் வந்தவள் யார் கூரடி அம்மா, அவள் உடன் இருந்த மாப்பிள்ளைதான் யாரடி அம்மா. மாலை சூடும் மணமகளும் நீதாண்டி அம்மா, மாலை சூடும் மணமகளும் நீதாண்டி அம்மா. இந்த மணமகனை கண் திறந்து பாரடி அம்மா, பாரடி அம்மா. ஓஹோ ஓஹோ. திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒருத்தி வருவாளா.
அடுத்து மூன்றாவது பாடலாக மிக அருமையான ஐயா மட்டுமே பாடிய பாடல். இது ஒரு தத்துவ பாடல், ரொம்ப அருமையா இருக்கும். மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது, மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஆஹா ஓஹோ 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 ஹோ ஹோ. துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும் தூய தங்கம் தீயில் வெந்தாலும், காட்டு புலியை வீட்டில் வச்சாலும், கரியும் சோறும் ஆக்கி வச்சாலும், காட்டு புலியை வீட்டில் வச்சாலும், கரியும் சோறும் கலந்து வச்சாலும், குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிக்க வச்சாலும், ஓ மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாதுன்னு சொல்லி ரொம்ப பிரமாதமா பாடியிருப்பார். படத்தை ரசிப்போமா?
மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஹா ஓஹோ ஓஹோ. துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும், துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும், தூய தங்கம் தீயில் வெந்தாலும், மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஹா ஓஹோ ஓஹோ. காட்டு புலியை வீட்டில் வச்சாலும், கறியும் சோறும் கலந்து வச்சாலும், குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிக்க வச்சாலும், காட்டு புலியை வீட்டில் வச்சாலும், கறியும் சோறும் கலந்து வச்சாலும், குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிக்க வச்சாலும், மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஓஹோ வரவறியாமல் செலவழிச்சாலும் நிலைக்காது, மனசறியாமல் காதலிச்சாலும் பலி காலமில்லாமல் காது. காத்துல விளக்க ஏத்தி வச்சாலும் எரியாது, திட்டும் வாயை பூட்டி வச்சாலும், திருடும் கையை கட்டி வச்சாலும், தேடும் காதை திருகி வச்சாலும், ஆடும் கண்களை அடக்கி வச்சாலும், திடும் வாயை பூட்டி வச்சாலும், திருடும் கையை கட்டி வச்சாலும், தேடும் காதை திருகி வச்சாலும், ஆடும் கண்களை அடக்கி வச்சாலும், மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஓஹோ.